ஓம் சாய்ராம். ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் ஒரு முக்கியமான திதி பற்றி நம்ம பேச போகிறோம். அது தேய்பிறை அஷ்டமி. இந்த நாள் வந்து ஒரு சாதாரணமான நாள் இல்லை. இது சிவபெருமானுடைய அந்த ருத்ர ரூபமான கால பைரவருடைய அருள் நாள் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். நம்ம வாழ்க்கையில் சில நாள் வந்து ரொம்ப துன்பமாக இருக்கும். எதை செஞ்சாலும் சரியாகவே மாட்டேங்குது அந்த மாதிரி நமக்கு தோணும். அந்த மாதிரி நேரத்தில் நாம் நினைக்கணும், இது எல்லாம் நம்ம நேரம்தான் அப்படின்னு தான் நம்ம நினைக்க நினைவு தோணும் இல்லையா? அந்த நேரத்தை காக்கிறவர் தான், அந்த நேரத்தை காக்கிறவர் தான் பைரவர். அவர் தான் நேரத்தினுடைய காவலன், நேரத்தினுடைய காவலன் பைரவர். அப்புறம் தேய்பிறை அஷ்டமி அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம நம்ம தெரிஞ்சுக்கணும். சந்திரனுடைய ஒளி குறைய ஆரம்பிக்கிற அந்த காலம்தான் தேய்பிறை காலம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த நேரத்தில் நம்ம மனசில் இருக்கிற அந்த எண்ணங்கள், அந்த இருள், இருளான எண்ணங்கள் குறைய வழி கிடைக்கும். அதனால தான் சிவபெருமானுடைய பைரவர் அந்த வடிவம் இந்த நாளே இணைக்கப்பட்டிருக்கிறது. பைரவரே சொல்கிறாரு, நேரம் குறையும் போது உன்னுடைய பயம் அதிகமாகும், அந்த பயத்திலிருந்து உன்னை காக்கிறது நான் காப்பாற்றுறேன் அப்படின்னு பைரவர் சொல்கிறார். இந்த நாளில் காலை நேரத்தில் வழிபாடு பண்ணுறது எப்படின்னு நம்ம பார்ப்போம். தேய்பிறை தேய்பிறை அஷ்டமி நாளில் காலையில் எழுந்த உடனே நம்ம மனசு சுத்தமாக இருக்கணும். அந்த நேரத்தில் ஒரு தீபத்தை ஏற்றணும். அந்த தீபம் பைரவ தீபம் அப்படின்னு அழைக்கப்படும். நல்லெண்ணெயோ அல்லது பசு நெய்யோ வச்சு அந்த தீபத்தை நம்ம ஏற்றலாம். அந்த நேரத்தில் சொல்லுங்க, ஓம் சாய்ராம் கால பைரவாய நமக. ஓம் சாய்ராம் சொல்லி கால பைரவாய நமக. அந்த ஒலி அந்த நேரத்தில் நம்ம மனசில் இருக்கிற குழப்பங்களை எல்லாம் எராடிகேட் பண்ணிடும், தூக்கிடும். பைரவர் யார் தெரியுமா? பைரவர் அப்படிங்கிறது நேரத்தினுடைய சக்தி கடவுள், சிவபெருமானுடைய ருத்ரத்தினுடைய வடிவம், ருத்ர வடிவம் பைரவர். அவர் யமனுக்கோ மரண நேரத்தை காட்டக்கூடிய சக்தி, யமனுக்கே மரண நேரத்தை காட்டக்கூடிய சக்தி அவருக்கு இருக்குது அந்த கால பைரவர். அவர் கால கால் அவர் காவலர் மாதிரி நம்முடைய வாழ்க்கையை காக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம வீட்டு வாசலில் காவல் காத்துக்கிட்டு இருப்பார் இருப்பார் அந்த மாதிரி இருக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம வீட்டு வாசல் நம்ம வாழ்க்கையை அவர் காப்பாற்றுவார். நம்ம வாழ்க்கை வாசலில் நின்று காப்பாற்றுவார். அவர் அவர் தான் நம்ம சுற்றி வரக்கூடிய தீய சக்திகள், பொல்லாத ஆவிகள், எதிரிகளுடைய அந்த கண்ணோட்டம், அந்த கண்ணாறு, இதையெல்லாம் வராமல் காப்பாற்றுறவர் இவர் தான், பைரவர் தான். பைரவருக்கு வழிபாடு செய்யக்கூடிய அந்த நியதியை நம்ம பார்க்கணும் தெரியுமா? என்னென்னா, பைரவரை வழிபடணும் அப்படின்னு சொன்னால் சுத்தமாக இருக்கணும். முதல்ல மனசில் அச்சம் இருக்கக்கூடாது, சுத்தமாக இருக்கணும், சந்தேகம் இருக்கக்கூடாது. அன்பு நம்பிக்கை ரெண்டு போதும் இந்த வழிபாட்டுக்கு. பாபா சொன்ன மாதிரி, ஸ்ரத்தா சபூரி சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் நான் கூட நேராக வருவேன் அப்படின்னு பாபா சொல்றார். அந்த மாதிரி அந்த நேரத்தில் வரக்கூடிய அந்த பாபா சக்தி தான் பைரவர் சக்தி. ரெண்டு சக்தியும் ஒன்று தான். இந்த பைரவர் வழிபாட்டினுடைய முக்கியத்துவம் என்ன தெரியுமா? சனிக்கிழமை சனிக்கிழமை தோஷம் இருந்தால் ஒன்பது சனிக்கிழமைகளில் சிகப்பு பூக்களால் பைரவரை அர்ச்சனை செய்யணும். ரெட் கலர் பூவில் நாலு பைரவ தீபம் ஏற்றணும். அது சனி தோஷம் நீங்கி நிம்மதியை தரும் அப்படிங்கிறது ஐதீகம். வறுமை நீங்கணும் அப்படின்னு சொல்லி வச்சுங்களேன், வறுமை நீங்கணும் அப்படின்னா தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு சாயங்கால நேரத்தில் பதினோரு தீபம் வரிசையாக ஏற்றுங்க. அந்த தீபம் நல்லெண்ணெய் அல்லது இலுப்ப எண்ணெய், இந்த ரெண்டு எண்ணெயில் நம்ம ஏற்றலாம். அப்புறம் மிளகு இருக்கு இல்லையா, சின்ன மூட்டையாக கட்டி நெய்யில் வச்சு தீபம் ஏற்றணும்னா அதுதான் பைரவ தீபம் அப்படின்னு ஐதீகம். அந்த ஒளி நம்ம வீட்டில் நிதி ஒளியாக மாறிடும், செல்வ ஒளியாக மாறும். செல்வம் சேர்க்கறது எப்படிங்க அப்படின்னா, ஸ்வர்ண புஷ்பம் அல்லது நூற்றி எட்டு நாணயங்கள், ஒத்த ரூபாய் நாணயங்களே, அதில் பைரவரை அர்ச்சனை பண்ணுங்க. இந்த தட்டுலேருந்து அந்த தட்டு எடுத்து போடுங்க. அந்த நாணயங்களை வீட்டில் பணப்பெட்டியில் வச்சுக்கோங்க. அர்ச்சனை பண்ணிவிட்டு அதை சேகரம் பண்ணி மூட்டையாக கட்டி பணப்பெட்டியில் வச்சுருங்க. அது நித்தியமான செல்வத்தை, சக்தியை ஈர்க்கும், ஆகர்ஷணம் பண்ணும். அந்த நேரத்தில் பாபாவை நினச்சி சொல்லுங்க, பாபா இந்த காசு எல்லாம் என்னுடைய அர்ப்பணிப்பு, இது உன்னுடைய ஆசீர்வாதமாக மாறட்டும், ஆகர்ஷணமாகட்டும், செல்வ வளம் ஆகர்ஷணமாகட்டும் சொல்லுங்கள். அதே மாதிரி கடன் இருந்துன்னு வச்சுங்களேன், கடனை தீர்க்கக்கூடிய வழி, நம்ம வாழ்க்கையில் கடன் நெருக்கடி இருந்துச்சுன்னா பைரவரை நினச்சி வழிபட்டோமானா அதுக்கு வழி கொடுப்பார் பைரவர். அவர் நேரத்தை நல்லா மாத்துறவர் இல்லையா, அதனால் நல்ல நேரத்தை கொடுப்பார். ஆகையினால திருப்பி திருப்பி கொடுக்க முடியாத கடனுக்கு அவர் வழியை திறக்கிறார், தர சொல்கிறார். சாயப்பா சொன்ன மாதிரி தான், நேரம் தப்பினா கடன் கூட பெரும் தண்டனையாக மாறும். நேரம் சரியாச்சுன்னா கடன் கூட தர்ம வழியில் மாறிடும். அந்த நேரத்தை சரி செய்யக்கூடிய அந்த வல்லமை பைரவருக்கு தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் குழந்தை பாக்கியம், அதுக்கும் அவர் வந்து உதவி பண்ணுவார். ஆறு தேய்பிறை அஷ்டமி நாட்களில் சிகப்பு அரளி பூக்களால் பைரவரை அர்ச்சனை பண்ணி ஏழை குழந்தைங்களுக்கு அன்னதானம் செஞ்சோமானா அந்த அன்னதானம் பாபாவுக்கு நேரடியாக போய் சேருது அப்படின்னு ஐதீகம். அவர் ஆசீர்வாதம் பண்ணி வழித்துணை பாபாவாக இருந்து குழந்தை வரத்துக்கு வழி தர்றாரு அப்படிங்கிறது நிச்சயம். அதுக்கப்புறம் திருமண தடை இருக்கிறவங்க என்ன பண்ணுறது, அதையும் நம்ம பார்க்கலாம். அவங்க ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலத்தில் திருநீர் அபிஷேகம் பண்ணி மிளகு வடைமாலையை சாத்தி பைரவரை வழிபாடு பண்ணினா அந்த நேரத்தில் மனசில் நம்ம சொல்லிக்கணும் மானசீகமாக, பாபா என்னுடைய வாழ்க்கை அந்த இணைப்பை நீ ஆசீர்வாதம் பண்ணு, கல்யாணத்தை முடிச்சு கொடு. அதுவே அதுவே சிவ பைரவர், அவரே சாய் பைரவர் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பேரும் இணைஞ்ச ஒரு வழிபாடு, அதுவே திருமணத்துக்கு ஒரு வழிகாட்டும். அப்புறம் அப்புறம் வீட்டில் வந்து வழிபடுறது எப்படி? வீட்டில் வச்சுட்டே வழிபடுறது எப்படி? கோயிலுக்கு போகாமல், கோயிலுக்கு போக முடியல, அப்போ என்ன பண்ணுறது? கவலைப்படாதீங்க. வீட்டிலேயே ஒரு சின்ன மூலையில் பைரவருடைய படம் வச்சுட்டு அந்த படம் வச்சுருக்கிற இடத்துக்கு வடகிழக்கு மூலையாக, அதாவது ஈசானிய மூலியம் சொல்கிறாங்களே, ஈசானிய மூலியம் அங்கே இருக்கணும். அந்த இடத்துல தீபம் ஏற்றி வச்சு அந்த ஒளி நம்முடைய வீட்டில் இருக்கிற அந்த நெருக்கடியை அகற்றிவிடும் அப்படின்னு நம்பிக்கையோட ஏற்றி வைக்கணும். அந்த நேரத்தில் நம்ம சொல்லணும், வழிபாடு பண்ணணும். ஓம் சாய்ராம் கால பைரவாய நமக. ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப சூப்பர். ஓம் சாய்ராம் கால பைரவாய நமக இது சொல்லிட்டு வந்தால் போதும். பாபா அதை காது கொடுத்து கேட்பார். பைரவர் நம்ம காது கொடுத்து கேட்டு நம்மளை பாதுகாப்பார். பைரவர் சாயி ரெண்டு பேரும் ஒற்றுமை என்னென்னா, சாய்பாபா சொல்கிறாரு, எல்லா தெய்வங்களும் நான் தான், அவங்க எல்லாம் என்னுடைய வடிவங்கள் தான். ஆகினால பைரவரை வழிபடுற பொழுது நீ பாபாவையும் சேர்த்து வழிபடுற அப்படின்னு தான் பொருள். பைரவர் காப்பவர், பாபா ஆசீர்வாதம் பண்ணுறவர். ரெண்டு பேரும் சேர்ந்து நம்முடைய வாழ்க்கையை தாங்கி நிறுத்துவாங்க, தூக்கி பிடிப்பாங்க. சாய் பைரவருடைய மந்திரம் சொல்லித்தரேன். சாய் பைரவருடைய மந்திரம் ஓம் சாய்ராம் கால பைரவாய நமக நூற்றி எட்டு தடவை சொல்லணும். அந்த மந்திரம் உன்னுடைய மனதை அமைதியாக்கும், உன்னுடைய உடம்பை சரி பண்ணும். நீ சொல்லக்கூடிய ஒவ்வொரு மந்திரத்தினுடைய அந்த வரிகளும் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றி திருப்பி போட்டு வாழ்க்கையை நல்லபடியாக வல்லமையாக வாழ வைக்கும். இந்த வழிபாட்டினுடைய பலன் என்னென்னா, அந்த பகைவருடைய தொல்லைகளெல்லாம் தீங்கும், நீங்கிடும். அப்புறம் சனி தோஷம் குறைஞ்சிரும், கடனெல்லாம் தீந்துடும், வறுமை நீங்கும், வேலையில் ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும், தொழிலில் வளர்ச்சி இருக்கும், நோய் குணமாகும், தீய சக்தி வீட்டிலேருந்து விலகி போகும், வீட்டில் நிம்மதி நிலையாக இருக்கும். சாய்பாபாவுடைய அருள் எப்பொழுதும் உனக்கு இருக்கும். அதான் பாபா சொல்கிறாரு, என் அன்பு பிள்ளையே, நேரம் உனக்கு எதிரியாக இருக்காது. நீ நம்பிக்கையாக இருந்தால் நான் பைரவனாக வந்து உன்னை காப்பாற்றுவேன், உனக்கு முன்னாடி நிற்பேன். நீ மனசார சொல்லு, பாபா நீ பைரவராக வந்து என்னுடைய வீட்டு வாசலிலே காவல் தெய்வமாக நீ நிற்கணும் அப்படின்னு சொன்னீன்னா அந்த ஒரு பிரார்த்தனை போதும், அவர் வந்து நிற்பார் அங்கே.
மாலை நேரத்தில் அதே மாதிரி சாயங்காலத்தில் காலபைரவருக்கு தீப வழிபாடு நம்ம செய்யலாம். சாயங்காலம் ஆறு மணிக்கு பைரவருக்காக ஐந்து அகல் வரிசையாக போட்டு தீபம் ஏற்றிருந்தோம்னா அதில் இருப்பு எண்ணெயை போட்டு பசு நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், இந்த பஞ்ச தும் பஞ்ச தீபம் இதுதான் அது பேர். அதாவது இழுப்பெண்ணெய், பசுவோட எண்ணெய், இதெல்லாம் சேர்த்து பஞ்ச தீபமாக போட்டு போடணும். அந்த ஒளியில் பாபாவையும் நினச்சி என் வாழையில் வாழ்க்கையில் ஒளி உண்டாகணும் அப்படின்னு நினச்சி போட்டோம்னா நமக்கு எல்லாம் கிடைக்கும். பைரவரை வழிபடுறது அப்படிங்கிறது பயத்துக்காக இல்லை, அன்புக்காக, பயம் போகிறதுக்காக. அவரை பார்த்தாலே நமக்கு ஒரு உறுதி, மனசில் ஒரு நம்பிக்கை வரும். எந்த தீய சக்தியும் எனக்கு சேராது, கிட்ட வராது, அண்டாது. அந்த நம்பிக்கையே சாயினுடைய நம்பிக்கை. அது நம்மளுக்கு வலிமையை தரும், நமக்கு வல்லமையை தரும், நமக்கு உயர்வை தரும். பாபா சொல்கிறாரு, அருள்வாக்கா சொல்கிறார், நீ எந்த தெய்வத்தையும் அன்போடு வழிபட்டாலும் அது எங்கிட்ட வந்து சேர்ந்துடும். நீ எந்த திதியில் தீபம் ஏற்றினாலும் அது என்னுடைய திதியாக மாறி என்னுடைய ஒளியாக மாறும். நீ எந்த நேரத்தில் பிரார்த்தனை பண்ணினாலும் அது நான் கேட்கிற நேரம்தான், அதனால் பயப்படாதே அப்படின்னு சொல்கிறார். எனவே மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஜெய் சாய்ராம்.